அப்பவே சொன்னேன், புக்கை திறந்து படிங்கடா, புக்கை திறந்து படிங்கடான்னு. எங்க கேட்குறீங்க?
அதை தான் சார் நாங்களும் உங்ககிட்ட சொன்னோம். எங்களுக்கு படிப்பு வரல சார், படிப்பு வரல சார்னு சொன்னோம். நீங்கள் எங்கே கேட்குறீங்க
நான் உங்களை படிக்க வைக்க என்னதான்டா பண்ணோம்?
சார்? அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான்
டேய், அப்படி என்னதான் சொல்லுங்கடா.
சார். நாங்கள் படித்தாலும் படிப்பு ஏறலன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எங்களை அடித்தா தான் படிப்பு ஏறுன்னு நீங்கள் அடிக்கிறீங்க. நீங்கள் அடித்தாலும் படிப்பு ஏறன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். இதுலேருந்து என்ன புரியுது?
ஒன்றும் புரியல.
அதே மாதிரி தான் நீங்கள் நடத்துகிற படம் ஒன்றும் புரியல. ஏன்னா படிப்புன்னா பயம். அது யார் கொடுத்தது? நாங்கள். புரியுதா? இதுதான் நாங்கள். வரட்டுமா? வாங்கடா.